Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய திருதியில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் தங்கம் வாங்கியிருப்போம். நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருப்போம். பட் வாங்க முடியாமல் போயிருக்கும். எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினவங்க தொடர்ந்து எப்படி கூடுதல் தங்கத்தை சேமிக்கிறது, வாங்கவே முடியாதவங்க தங்கம் வாங்குறதுக்கு எப்போ என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களாலையும் அடுத்த அட்சய திதியில் தங்கம் வந்து வாங்கிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து சேமிக்கிறதுக்கு இப்படியும் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். நான் வந்து நான் தங்கம் சேமிக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் நீங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வாங்க முடியாதவங்க வாங்கிடவும் முடியும். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி போன அட்சய திதியிலிருந்து இந்த அட்சய திதி வரைக்கும் நான் வந்து எவ்வளோ தங்கம் சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கோல் போன அட்சய திதியிலேருந்து இந்த அட்சய திதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பவுன்லேருந்து நாலு பவுன் வரைக்கும் சேமிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு வருஷத்தில் என்னுடைய டார்கெட். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கண்டிப்பாக ஒரு மூணு பவுன் சேமிக்கணும்னு நினச்சேன். அதை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். இதை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த அட்சய திதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூன்றரை பவுன் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ எவ்வளோ சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மலபார் கோல்டில் வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து மென்ஷன் ஆகிருக்கு. அதே மாதிரினா இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா டூ கிராம். அதாவது மலபார் கோல்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கோல்டு காயின் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து எம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷியலும் வந்து சிம்பிள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி காயின்ஸ் வாங்கும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி B I S nine one six hallmark முத்திரை வந்து இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது இல்லாமல் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஏன் கோல்டு காயின் வாங்குறது பிளாக் கலரில் வந்து ஒரு சிம்பிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் கடைக்காரர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதில் தான் வந்து அந்த ஹெச்யூஐடி நம்பரும் ஹா ஹால்மார்க் முத்திரையும் போட்டிருக்காங்க. அது வந்து தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ப்ராப்ளமானு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இது ப்ராப்ளம் கிடையாது. இது ஒரு ரெண்டு கிராம் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் ஸ்ரீகுமரனோட பாக்ஸ் தான் வச்சுருக்கேன். பட் இதில் இருக்கிற காயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கடைகளில் வாங்கினது தான். நான் ஒரே கடையில் வந்து காயின்ஸ் வந்து வாங்குறதில்ல. ஏன்னா எங்கே வந்து நம்மளுக்கு வந்து காயின்ஸுக்கு மேக்கிங் சார்ஜ் கம்மியாக, அதாவது டையிங் சார்ஜ் கம்மியாக இருக்கும், அங்கே வாங்குறதுக்காக முயற்சி பண்ணும்போது நிறைய கடைகளில் நான் வந்து ஏறி இறங்கி எங்கே வந்து கம்மியாக கிடச்சதோ அங்கே தான் வாங்கினேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு மூணு பவுன் வரைக்கும் நான் வந்து சேமித்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பவுனு எட்டு கிராம், அதுக்கப்புறம் இது வந்து நாலு கிராம், இது ஒரு நாலு கிராம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிராம். இதெல்லாம் சேமிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதில் வந்து என்ன எவ்வளோ சேமிச்சேன்னு பார்த்தீங்கன்னா மூணு பவுன் சேமிச்சிருக்கேன். இதோட சேர்த்து ஒரு மூணு பவுன் சேமிச்சிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நான் சேமிக்க ஆரம்பித்த கோல்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் ரொம்பவும் மைல்டாக இருக்கும். இது வந்து நூறு மில்லிகிராம். இந்த நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெண்ட் பண்ணது லாஸ்ட் இயர் வந்து வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. அந்த ஐநூற்றி எண்பது ரூபாயும் எதுலேருந்து நான் ஸ்பெண்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகை கொடுத்தாங்க இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிடச்சிது. அந்த தௌசண்ட் ருபீஸை நம்ம வந்து ஞாபகார்த்தமாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐநூற்றி எண்பது ரூபா செலவு பண்ணி இந்த கோல்டு காயின் வாங்கினேன். இது வாங்கினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்னால் தொடர்ந்து சேமிக்க முடிஞ்சுது. பார்க்குற வியூவர்ஸ் வந்து இவங்க இவ்வளோ வாங்குறாங்களே நம்மளால் வாங்க முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க, உங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரரூபா உங்கள் கையில் சேர்ந்தா கூட நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா இந்த மாதிரி கோல்டு காயினை ஃபஸ்ட்டு வாங்குங்க. அப்போவே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், தொடர்ந்து நம்மளாலையும் தம் தங்கம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த காயின்ஸ்லாம் நான் வந்து வாங்கினேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து கொஞ்சம் காயின்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ரெண்டு கிராம் ஒரு கிராம் இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் டோட்டலாக சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போத வரைக்கும், அதாவது போன அட்சய திதியிலேருந்து இந்த அட்சய திதிக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா மூன்றரை பவுன் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், ஏன் வந்து எல்லாமே காயின்ஸாக நீங்கள் வந்து வாங்குறீங்க, காயின்ஸ் வாங்கினா நம்மளுக்கு வந்து லாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காயின்ஸை வந்து வாங்குறதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் நான் வந்து காயின்ஸை வந்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து வீடியோவில் இடையில உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிப்ஸை வந்து பார்த்துடலாம். என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளாலும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதுதான் நான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து தங்கம் வாங்குறதுக்கு பணமே இல்லை அப்படிங்கிறப்போ பொங்கல் பரிசு தொகையிலேருந்து தான் நான் ஒரு ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு நூறு மில்லிகிராமில் இருக்கக்கூடிய கோல்டு காயின் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணதுனால என்னால் இந்த அளவுக்கு சேமிக்க முடிஞ்சது. அதனால் பார்க்குற வியூவர்ஸ் முதல்ல நம்ம வந்து தம் தங்கம் நம்மளாலையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக நீங்களும் வாங்கிடுவீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியாக நம்மளுடைய எண்ணங்கள் என்ன சொல்லுதோ அதுதான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையாக அமையும். அதனால் நான் வந்து அடுத்த வருஷத்தில் ஒரு ரெண்டு பவுன் வாங்கிடுவேன் அல்லது ஒரு அரை பவுன் வாங்கிடுவேன். உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய டார்கெட்டை கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், கொலீக்ஸாக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் க்ரெடிட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே க்ரெடிட் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை வந்து ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். இது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக உங் நீங்களும் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களாலையும் செய்ய முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோல் வந்து நீட் பேஸ்டாக இருக்கணும். உங்களுக்கு வந்து காயின் தேவைப்படுதுன்னா காயின், ஜுவல்லரியாக வேணும் அப்படின்னா ஜுவல்லரி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து இப்போதைக்கு கோல்டே தேவையில்லை, ரொம்ப நாள் கழிச்சு தான் உங்களுக்கு தேவை அப்படின்னா பேப்பர் கோல்டை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்டு. கமிட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது நான் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின், அதாவது ஒரு மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நூறு மில்லிகிராம்லேருந்து ஒரு கிராம் ஆவது கண்டிப்பாக நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அதை வாங்குறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். பட் வந்து நீங்கள் ஒரு நகை சீட்டு வந்து போட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு மாதம் ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாயோ உங்களால் முடிஞ்சது ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ ஒரு மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த மாதத்தில் நம்ம வந்து நகை சீட்டு கட்டணுமே அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய செலவுகளை குறைச்சிட்டு நீங்கள் வந்து அதை தொடர்ந்து கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் வந்து நான் வந்து கமிட்மெண்ட் அப்படின்னு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை செய்திருங்க. இப்போ வந்து இந்த அட்சய திதியில் வாங்கினவங்க அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் அதாவது இந்த அட்சய திதியில் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக அடுத்த அட்சய திதியில் வாங்கிட்டு நம்ம சேனலில் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாங்கள் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அட்சய திருதியை. நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அட்சய திதி அன்னைக்கு கண்டிப்பாக தங்கம் வாங்கிடணும் அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இதுதான் என்னை வந்து அடுத்தடுத்து தங்கத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் தங்கம் சேரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிக்கி பேங்க் அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ வந்து நம்மளால் பணத்தை சேமித்து வச்சு வாங்க முடியல அப்படிங்கிறவங்க ஒரு உண்டியலை வீட்டில் வாங்கி வச்சுருங்க. பெஸ்ட் ஐடியானே நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் முதல்ல நான் தங்கம் வாங்குறதுக்கு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா இப்படி தான் நான் உண்டியலில் போட்டு வச்சு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ஒவ்வொரு மாதமும் மணி சேவிங் சேலஞ்ச் ஒன்று ஒன்று பண்ணுவேன். அந்த மணி சேவிங் சேலஞ்சில் கிடைக்கிற பணத்தை மோஸ்ட்லி நான் வந்து எதுக்காக பயன்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்குறதுக்காக தான். அதனால் இது ஒரு பெஸ்ட் ஐடியா அப்படின்னே சொல்லுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லாக் இருக்கிற மாதிரியான உண்டியல் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து சீக்கிரம் பணம் வந்து எடுக்க மாட்டோம். அப்போ ஒரு எழுநூறுபாயிலேருந்து எட்நூறுபா உங்களால் ஒரு மாதத்தில் சேமிக்க முடியுது அப்படின்னா கூட நூறு மில்லிகிராம் காயின் வந்து கண்டிப்பாக வாங்கிட முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி நூறு மில்லிகிராம் கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ பிக்கி பேங்க்கில் வந்து ஒரு ஐநூறுரூபா சேமிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் வாங்கலாம். பட் வந்து அது கூட என்னால் ஒரு ஆயிரரூபா கூட சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு மில்லிகிராம் வந்து வாங்குறதுக்கு அறநூறுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இங்கே சேமிச்சிருக்கீங்களா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு முறை காயினாக வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின். நான் வந்து கோல்டு காயின் வந்து வாங்குறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. எனக்கு வந்து இப்போதைக்கு நகை வந்து தேவைப்படலை. எனக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நகைகள் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான் நான் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினாக வந்து இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு அடிஷ்னலான நீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் கோ ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இல்லது வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் கோல்டு வந்து கிஃப்டாக பண்ணுவோம். கிஃப்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காயின்ஸாக வந்து பண்ணுறதுக்காகவும் சேர்த்து தான் நான் வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு தங்கம் தேவையில்லை, ஜுவல் தேவையில்லை அப்படிங்கிறதுனால தான் நான் தங்கம் வாங்கிட்டு இருக்கேன். இதை எப்படி வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கண்டிப்பாக வாங்கிடுவேன். அதே மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் அட்சய திதிக்கு இந்த மாதிரியும் வாங்கி சேமிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்கம்லேருந்து கண்டிப்பாக ஒரு அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லை அப்படின்னா முடிஞ்சதுன்னா நீங்கள் பத்து பர்சன்ட் ஒதுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸில் ஒரு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது வந்து திரும்பவும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து தங்கமே வாங்க முடியலையே அப்படின்னு எண்ணாமல் அதை வந்து வாங்குறதுக்கு என்ன முயற்சிகள் உங்களால் பண்ண முடியுமோ அதை முயற்சி பண்ணி வாங்குறதுக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறுரூவா இருந்தால் கூட நம்ம வந்து தினமும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் கூட இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குது. நீங்கள் வந்து கடைக்கே போக வேண்டியதில்லை. வீட்டில் இருந்து ஜிபே, கூகுள் பே, பேடிஎம் மூலமாக ஒரு நூறு ரூபாய்க்கு கூட நீங்கள் தினமும் தங்கம் வாங்கி சேமிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த டிஜி கோல்டு பற்றியுமே நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுட்ருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட கண்டிப்பாக நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி. இப்போ வந்து பணத்தை வந்து வீட்டில் வச்சுருக்கிறோம், அது செலவாயிருது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது வந்து சாரி பேங்க்கில் வந்து ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேங்க்கில் வந்து ஆறு மாதத்துலேருந்து நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். அதில் வந்து தொடர்ந்து ஒரு ஆறு மாதமோ ஒரு ஒரு வருஷமோ ஆர்டி கட்டி அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து தங்கத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம வந்து உங்களுக்கு வந்து கோல்டு வந்து ஜுவல்லரியாக தேவைப்படுது அப்படின்னா உங்ககிட்ட பழைய நகைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழைய நகைகளை டெபாசிட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மாதம் கழித்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் போன அட்சய திதி அப்போது இந்த டெபாசிட் ஸ்கீமில் சேர்ந்து தான் இந்த அட்சய திதிக்கு தங்கம் வாங்குகிறேன். இது வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லை அப்படிங்கிறதே நம்மளுக்கு பெரிய பெனிஃபிட் தான். ஏன்னா ஒரு பவுன் வாங்குறதுக்கு செய்கூலி சேதாரம் பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. இப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் ஒரு பவுனுக்கான அமௌண்ட்டு நம்ம கையில் இருந்துச்சுன்னா கூடுதலாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு ஒன்றரை கிராம் காயின் வந்து சாரி ஒன்றரை கிராம் வந்து நம்ம வீட்டுக்கு தங்கம் அதிகமாக சேரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து தேவைப்படுற நகைகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு ஆப்ஷனாகவும் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை வச்சு, அதாவது ஜுவல் லோன் வந்து எடுத்து உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து உங்களோட இதை ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்த மாதிரி லோன் எடுக்கும்போது அந்த லோனுக்கான அமௌண்ட்டை கட்டி உங்களால் திருப்ப முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ஆப்ஷனுக்கு போகலாம். ஏன்னா எனக்கு வந்து ரொம்பவும் இப்போ வரைக்கும் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கை கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஜுவல் லோனு தான். இதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நான் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கு தங்கத்தை சேமிச்சிட்ருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு விசேஷங்களில் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதுவும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வாங்க முடியும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.